ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் வந்து 15/6/2024, இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி. இன்னொரு 12 நாள் தான் டைம் இருக்குது இல்லையா? உங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்கப்புறம்னா ஃபைனோட பே பண்ணுறக்குன்னா 25/6, அதுலேருந்து இன்னொரு 10 நாள் டைம் இருக்குது. ஆனால் அவ்வளோ டைம் எடுத்துக்காமல் இந்த 15ஆம் தேதியிலே வந்து எல்லா எக்ஸாமுக்கும் வந்து அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி, எல்லா எக்ஸாமுக்கும் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனல்லே வந்து சபா எக்ஸாம்ஸ் அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அது போக how to fill application forms அப்படின்ற ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிராத்மிக்லேருந்து பிரவீன் வரைக்கும் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. அதுக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. எல்லோரும் நல்லா படிங்க. இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க. நம்ம சேனலில் வந்து மேக்ஸிமம் எல்லா லெசனுமே பிராத்மிக்லேருந்து பிரவீன் வரைக்கும் எல்லா லெசனுமே ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துக்குமே தனித்தனி ப்ளேலிஸ்ட் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் வேணும், லெசன்ஸ் அப்படின்னாலும் அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவாக அது போடுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படிங்க. பாய்.